بسم الله الرحمن الرحيم.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. பேரன்பிற்குரிய கொள்கை சகோதரர்களே, அல்லாஹ்வின் மார்க்கமான இஸ்லாத்தை மிக வீரியமாக மக்களுக்கு மத்தியில் கொண்டு செல்ல வேண்டும் என்ற உயர்ந்த நோக்கத்திற்காக நாம் எல்லாம் இங்கு குழும்பி இருக்கிறோம். இந்த செயற்குழுவிற்காக பல பகுதிகளில் இருந்து பல கஷ்டங்களை சிரமங்களை கடந்து நாம் இங்கு ஒன்று திரண்டிருக்கிறோம். இதற்காக நாம் பட்ட ஒவ்வொரு சிரமங்களும் ஒவ்வொரு கஷ்டங்களும் கண்டிப்பாக நிச்சயமாக வீணாக போவதில்லை. இது சாதாரண ஒரு கூட்டம் இல்லை. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மிகவும் சிலாகித்து சொன்ன, சிறப்பித்து கூறிய ஒரு மாண்புமிக்க ஒரு சிறப்பான ஒரு கூட்டம். ரசூல் ஸல்லல்லாஹு அவர்கள் ஒரு செய்தியை குறிப்பிடுகிறார்கள். எந்த செல்வமும் எந்த பதவியும் எந்த அதிகாரமும் பலனை தராத ஒரு நாளில் நாம் கூடியிருக்கிறோமே, இது போன்ற காரியங்களுக்காக நாம் கூடினால் இந்த கூட்டம் அந்த நாளில் நமக்கு மிகப்பெரிய ஒரு பலனை தரும் என்று ரசூல் ஸல்லல்லாஹு அவர்கள் குறிப்பிட்டிருக்கிறார்கள். சபஅத்துன், 7 பேர் இருக்கிறார்கள். யுதில்லுஹுமுல்லாஹு ஃபீ லில்லிஹி யௌம லா லில்ல இல்லா லில்லுஹு. மறுமை நாளில் தன்னுடைய அரிசியின் நிழலை தவிர வேற எந்த நிழலும் இருக்காது. நிழல் என்று சொன்னால் அல்லாஹ்வுடைய நிழல் மாத்திரம்தான். ஒரு மரத்துடைய நிழலோ ஒரு கட்டிடத்தின் நிழலோ எந்த நிழலும் இருக்காது. அப்படிப்பட்ட ஒரு நாளில் அல்லாஹ் 7 பேருக்கு தன்னுடைய நிழலை தருவான். அந்த 7 பேர்ல ஒரு வகையினர் யார்? இது போன்ற நற்பணிகளுக்காக கூடியவர்கள். ரஜுலானி தஹாப்பா ஃபில்லாஹி, அல்லாஹ்விற்காக விரும்பி நேசம் கொண்டு, வஜ்தமா அலைஹி, அல்லாஹ்விற்காகவே ஒன்று சேர்வார்கள். வத்தஃபர்ரகா அலைஹி, அல்லாஹ்விற்காகவே பிரிவார்கள் என்று ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் ஒரு வகையினரை குறிப்பிடுகிறார்கள். இங்கு நாம் குழும்பி இருக்கிறோம். நம்மை இங்கு குழுப்பியது எது? எந்த அடிப்படைக்காக நாம் இங்கு ஒன்று சேர்ந்திருக்கிறோம்? நமக்கு என்ன இரத்த உறவு இருக்கிறதா? கூட பிறந்த அண்ணன் தம்பிகளா? இதுக்கெல்லாம் ஒரே காரணம் இந்த ஏகத்துவம் மாத்திரம்தான். இந்த சத்திய கொள்கை ஒரே காரணத்துக்காகத்தான் இங்கு நாம் அனைவரும் ஓர் அணியில் திரண்டிருக்கிறோம். இப்படி அல்லாஹ்வுடைய இந்த மார்க்கத்தை நோக்கமாக வைத்து நாம் கூடுவது, அல்லாஹ்வுடைய இந்த மார்க்கத்துக்காக நாம் கலைந்து செல்வது, இப்படி நம்முடைய செயல்பாடு இருந்தால் கண்டிப்பாக மறுமையிலே இதற்கு அல்லாஹ் தரக்கூடிய பரிசு அளவிட முடியாதது.
அதே நேரத்தில் இந்த கூட்டமைப்பு, இந்த யூனிட்டி, இந்த ஒற்றுமை நமக்கு ரொம்ப ரொம்ப அவசியம். கடைசி வரைக்கும் நீடிக்கணும். பொதுவாக தமிழகத்தில் என்ன நிலை என்றால், ஒற்றுமை ஒற்றுமை என்று பேசக்கூடிய பல இயக்கங்களை நம்ம பார்க்கிறோம், பல ஜமாத்தார்களை நம்ம பார்க்கிறோம். அவர்கள் எல்லாம் ஒற்றுமையை பேசுவார்கள். எதுல ஒன்றுபடணும் அதை பேசுவாங்களா? அதை யாரும் பேச மாட்டேங்கிறாங்க. எதில் ஒன்றுபட வேண்டும்? சத்திய கொள்கையில் ஒன்றுபட வேண்டும். குர்ஆன் ஹதீஸ் என்ற அடிப்படையில் அனைவரும் ஒன்று திரள வேண்டும் என்ற அடிப்படையில் பேசக்கூடிய ஒரு ஜமாத் இருக்கிறது என்றால் அது தமிழ்நாடு தௌஹீத் ஜமாத் மாத்திரம்தான். அந்த அடிப்படையில் நாம் இங்கு ஒன்று சேர்ந்திருக்கிறோம். இதற்கு பிறகு நாம் எல்லாம் ஒன்று சேர்ந்த பிறகு இந்த ஒற்றுமையை கடைசி வரைக்கும், நம்முடைய உடம்பில் உயிர் இருக்கிற வரைக்கும் இதை நாம் பாதுகாக்க வேண்டும். கடைசி வரைக்கும் இதை நாம் பேண வேண்டும். ஏனென்றால் இந்த கூட்டமைப்பை, நமக்கு மத்தியில் இருக்கக்கூடிய இந்த இணக்கத்தை, ஒரு இணைப்பை சீர்குலைப்பதுதான் சைத்தானுடைய பிரதானமான நோக்கம். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் சொல்கிறார்கள், இதெல்லாம் நம்ம மனசுல பதிய வைக்க வேண்டிய செய்தி, சாதாரண செய்தி இல்ல. முஸ்லிம்ல பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. அது ஐச ஷைத்தானு ஐயோபதபி அருளிக்கும், நீங்கள் அல்லாவை விடுத்து மற்றவர்களை வணங்க மாட்டீர்கள் என்று சைத்தான் நிராசை அடைந்து விட்டான். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் சொல்றாங்க. ஏன்னா இந்த ஏகத்துவம் நம்முடைய மனதில் ஆழமாக பதிந்து விட்டது, வேரூன்றி விட்டது. சிறுக்குக்கு வா, இணைவைப்புக்கு வா, தர்கா வழிபாட்டுக்கு வா, சந்தன கூடு, அனாச்சாரங்களுக்கு வா என்று சைத்தான் நம்மை அழைக்க முடியாது. ஒரு காலத்தில் அழைத்தாலும் அந்த வலையில் நாம் ஒருபோதும் விழமாட்டோம் என்று நபி அவர்கள் சொல்றாங்க. யாராவது நம்ம சிறுக்குக்கு போவோமா? யாரும் போக மாட்டோம். இந்த தௌஹீத் வந்த பிறகு இணை வைப்பு கொள்கைக்கு ஒருபோதும் யாரும் போக மாட்டோம். அதே நேரத்துல சைத்தான் இந்த ரூபத்துல வராவிட்டாலும், எந்த ரூபத்துல? இணை வைப்பு கொள்கை ரூபத்துல சைத்தான் வந்து வழிகெடுக்காவிட்டாலும் வேற வேற முகங்கள்ல சைத்தான் வருவான், வந்து வழிகெடுப்பான் என்று நபி அவர்கள் எச்சரிக்கிறார்கள். அந்த ரூபத்தில் வந்து இன்றைக்கு சிலரை சைத்தான் வழிகெடுத்து இந்த ஜமாத்திலிருந்து பிரித்து எடுத்து சென்று விட்டான். அது என்ன? நபி அவர்கள் சொல்கிறார்கள், சைத்தான் இதுல நிராசை அடைந்தாலும் வலாக்கின் ஃபித் தஹ்ரீஸ் உங்களுக்கு மத்தியில் பிளவுகளை ஏற்படுத்தி, சண்டைகளை ஏற்படுத்தி, தேவையில்லாத பிரச்சனைகளை பூதாகரமாக்கி உங்களை துண்டாடுவதில் சைத்தானுக்கு நம்பிக்கை இருக்கிறது என்று ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. இதை நம்ம பார்க்கிறோமா இல்லையா? ஒன்னத்துக்கும் உதவாத பேச வேண்டிய ஒரு விஷயமாகவே இருக்காது. அதற்கெல்லாம் இன்றைக்கு இந்த தௌஹீது கொள்கையை விட்டு, இந்த ஜமாத்தை விட்டு விலகி செல்லக்கூடிய நபர்களை நம்ம சமுதாயத்துல பார்க்கிறோம். இதெல்லாம் எதுக்கு? இந்த மாதிரியான அற்பமான விஷயங்கள். சைத்தான் எப்படி வழிகெடுப்பா, எப்படி இந்த பிளவுகளை ஏற்படுத்துவா, அதையெல்லாம் நபி அவர்கள் நமக்கு எச்சரிச்சிருக்காங்க. முக்கியமா இஹ்லாஸ், மன தூய்மை. இந்த மன தூய்மை இருக்கின்ற பட்சத்தில் யாராலும் எவராலும் ஒன்றும் செய்ய முடியாது. இந்த இஹ்லாசுக்கு, மன தூய்மைக்கு அவ்வளவு மிகப்பெரிய வலிமை இருக்கிறது. இதை நாம் கண்கூடாக பார்த்து வருகிறோம். இந்த தௌஹீத் பிரச்சாரம் துவங்கும் போது இது போன்ற படை பட்டாளங்கள், ஏகத்துவ கூட்டங்கள் ஆரம்ப காலத்தில் இருந்ததா? இன்னைக்கு எத்தனை கிளை நிர்வாகிகள், எத்தனை மாவட்ட நிர்வாகிகள் தௌஹீத் ஜமாத்துக்கு உண்டு? மிகப்பெரிய அளவில் திரண்டிருக்கிறோம். ஆனால் ஆரம்ப நேரத்திலே இது மாதிரியான ஒரு படை வலிமை நமக்கு இருந்ததா? செல்வ வலிமை இருந்ததா? இன்றைக்கு தனியாக ஒரு சேனல் ஆரம்பிப்பதற்கு ஒரு மசூரா கூட்டக்கூடிய வகையிலே அல்லாஹ் நமக்கு இந்த ஜமாத்திற்கு வலிமையை தந்திருக்கிறான். அதற்காக நாம் கூடியிருக்கிறோம். இந்த மாதிரி ஒரு பொருளாதார வலிமை ஆரம்ப நேரத்தில் இருந்ததா? இல்லை. ஆனால் ஓரிரு நபர்கள், விரல் விட்டு எண்ணக்கூடிய நபர்கள், அவர்கள் செய்த கடுமையான உழைப்பு, அந்த உழைப்பு இன்றைக்கு இந்த தௌஹீத் கொள்கை வேர்விட்டு கிளைவிட்டு ஓங்கி உயர்ந்து விண்ணை முட்டுகின்ற அளவுக்கு உயர்ந்திருக்கிறது என்றால் எல்லாத்துக்கும் அடிப்படை இஹ்லாஸ் என்ற ஒரே காரணம்தான். இஹ்லாஸ் இருந்தால் இப்படிப்பட்ட விஸ்வரூப வளர்ச்சியை நம்மால் பார்க்க முடியும். இந்த இஹ்லாஸை குலைப்பதற்கு சைத்தான் நம்மிடத்தில் வருவான். மன தூய்மையை புதைப்பதற்கு சைத்தான் வருவான். நபி அவர்கள் சொல்கிறார்கள், இந்த மாதிரியான தன்மையில் நம்மகிட்ட வந்துடக்கூடாது. இணை வைப்புக்கு போக மாட்டோம். இணை வைப்பு அல்லாத பாவங்கள், கொள்கையை விட்டு தடம்புரள செய்யக்கூடிய பாவங்கள் நம்மிடத்தில் வராமல் நாம் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் சொல்கிறார்கள், அற்புதமாக உதாரணங்களை சொல்லி மக்களுக்கு புரிய வைக்கிறாங்க. மா தேபானி ஜாயிஆனி உர்சிலா ஃபி கனமின் பி அஃஸதலஹா மின் ஹிர்சில் மர்இ அலல் மால் வஷ்ஷரஃபி லிதீனிஹி. ஒரு மனிதனுடைய மார்க்கத்தை அழிப்பதற்கு, கெட்டு குட்டியச்சோறு ஆக்குவதற்கு பொருளாசையும் பதவி ஆசையும் மிக மோசமான காரியங்களாக இருந்து கொண்டிருக்கிறது. இது எந்த அளவுக்கு மோசமானதுன்னா, ஒரு மனிதனுடைய மார்க்கத்தை கெட்டு அழித்து நாசமாக்கிவிடும் என்றால், ஒரு ஆட்டு கூட்டத்தில் பசி உள்ள ரெண்டு ஓநாய்கள் அனுப்பப்படுகிறது. பசி உள்ள ரெண்டு ஓநாய் ஒரு ஆட்டு மந்தைக்குள் அனுப்பப்படுகிறது. இந்த ரெண்டு ஓநாய் என்ன செய்யும்? கடுமையான பசியில இருக்கு. ஆட்டு மந்தையில விட்டா இந்த ஓநாய் என்ன செய்யும்? ஆடுகளை பந்தாடும், ஆடுகளை அழித்து விடும். இந்த காரியத்தை தான் பொருளாசையும் பதவி ஆசையும் செய்யும். இந்த பொருளாசை, பதவி ஆசை, ஓநாய்கள், பசி உள்ள ஓநாய்கள், இந்த இரு ஓநாய்கள் உங்களுடைய மார்க்கத்தை அழித்து சின்னாபின்னமாக்கிவிடும். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, இந்த இஹ்லாசுக்கு மாற்றமான பதவி ஆசை, பொருளாசை எதுவும் வரக்கூடாது. அல்லாஹ் இன்றைக்கு பொறுப்பாளிகளாக நம்மை தேர்வு செய்திருக்கிறான் என்றால் எதற்கு? பெருமை அடிப்பதற்கு இல்ல, தம்பட்டம் அடிப்பதற்கு அல்ல, நான் ஒரு மிகப்பெரிய பதவியில் இருக்கிறேன் என்று மெச்சி பேசுவதற்கல்ல. எதற்கு என்றால் மக்களுக்கு பணியாற்றுவதற்கு, அல்லாஹ்வுடைய இந்த மார்க்கத்தை ஓங்க செய்வதற்கு. பொறுப்பு, நாளைக்கு இந்த பொறுப்பு குறித்து விசாரணை உண்டு என்பதை நம்ம கவனத்தில் வைக்கணும். நம்முடைய கெட்ட நடத்தைகளால், நம்முடைய கெட்ட குணங்களால், நாகரீகமற்ற செயல்களால் தௌஹீத் ஜமாத்திற்கோ இந்த தௌஹீத் கொள்கைக்கோ ஏதாவது ஒரு வகையில் பின்னடைவு வந்தால் அதற்காக அல்லாஹ்விடத்தில் நாம் கண்டிப்பாக பதில் சொல்ல கடமைப்பட்டிருக்கிறோம். அது எந்த வகையில் இருந்தாலும் சரி, எந்த அடிப்படையில் இருந்தாலும் சரி, சின்ன சின்ன பிரச்சனைகளை பூதாகரப்படுத்தி ஒரு மாவட்டத்திலேயோ ஒரு கிளையிலேயோ செயல்பாடுகளை முடக்கி தௌஹீத் பிரச்சாரமே வீரியம் இழந்து மௌத்தா போகக்கூடிய நிலையில கொண்டு வந்து நிர்வாகிகள் விட்டால் அதற்கு அல்லாஹ்விடத்தில் பதில் சொல்ல வேண்டிய கடமை, பொறுப்பு அவர்களிடத்தில் உண்டு என்பதை மறந்துவிடக் கூடாது. மனசுல பதிய வச்சுக்கிறணும். இதை நபி அவர்கள் எச்சரிக்கிறாங்க. யோசிச்சு பாருங்க, எந்த ஒரு பிரச்சனை வருதா, ஒரு சிக்கல் வருதா, நமக்கு மத்தியில ஒரு யூனிட்டி இல்லாம ஒரு சண்டை சச்சரவு வருதா, அப்ப யோசிக்க, நம்ம எதுக்காண்டி கூடி இருக்கோம், எதுக்காண்டி இந்த ஜமாத்துல சேர்ந்திருக்கோம், எதுக்கு நம்ம பொறுப்புக்கு வந்திருக்கோம், அந்த அடிப்படை நோக்கத்தை நம்ம மனசுல நிறுத்தினா பிரச்சனைகள் வரும்போது ஒன்று நாம் அடுத்தவங்களுக்கு இடைஞ்சல் செய்ய மாட்டோம், அடுத்தவங்களுக்கு சிக்கல் தர மாட்டோம், அல்லது நமக்கு பிறர் கஷ்டம் தந்தாலும் ஜமாத்துடைய நன்மை கருதி, இந்த தௌஹீதுடைய நன்மையை கருதி நாம் சகித்துக் கொண்டு பொறுத்து கொண்டு செல்லக்கூடிய உயரிய மனப்பான்மையை அல்லாஹ் நமக்கு தருவான். இந்த அடிப்படையில நம்ம கவனத்துல வைக்கணும். அடுத்து இன்னொரு விஷயம், முக்கியமான விஷயம், நபி அவர்கள் மார்க்கத்தை அழிக்கக்கூடிய காரியமாக சொன்ன விஷயம், தப்ப இலைக்கும் தாவுல் உமமி கபலக்கும், உங்களுக்கு முன்னால் வாழ்ந்த சமூகத்துக்கு ஏற்பட்ட கொடிய நோய் உங்களிடத்திலும் வரலாம். அது என்ன நோய்? அல் ஹசது வல் பக்லாஉ, பொறாமையும் குரோதமும் வெறுப்பும் தான். உங்களுக்கு மத்தியில் நீங்கள் இணக்கமாக இருக்க வேண்டும் என்று ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. இதையும் ஒரு அழகான உதாரணமா நமக்கு சொல்றாங்க. உதாரணமா சொன்னா நல்ல விளங்குங்கிறதுக்காக. எப்படி உதாரணமா சொல்றாங்கன்னா, லா அகூலு லக்கும் ஹாலிகத ஷஅரி, இது மார்க்கத்தை வலித்து எடுத்து விடும். நான் உங்களுக்கு முடியை வலிக்குமே அந்த சவரக்கத்தியை பத்தி பேசல. வலாக்கின் ஹாலிகத்து தீன், இந்த பகைமையும் குரோதமும் ஈகோ மனப்பான்மையும் உங்களிடத்தில் வந்துவிட்டால் உங்களுடைய மார்க்கத்தை இது வலித்து எடுத்து விடும். வலிக்கும்னா முடிய வலிக்காது, சவரக்கத்தி இல்ல, மார்க்கத்தை அகற்றக்கூடிய கத்தி, வலிக்கக்கூடிய பொருள் என்று ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் எச்சரிக்கிறார்கள். இந்த குரோதம் வந்துருச்சா, நமக்கு மத்தியில சண்டை வந்துருச்சா, அதை அப்படியாவது பொறுத்துக்கிட்டு அதை சமாளிப்பதற்குரிய முயற்சிகளை நம்ம இறங்கணும். இல்லைன்னு சொன்னா ஒரு ஆள் மேல உள்ள ஒரு கோபம், ஒருவர் மீது இருக்கக்கூடிய குரோதம், பகைமை எந்த அளவுக்கு நம்மளை கொண்டு போகும், மார்க்கத்தை விட்டு விலகி போகக்கூடிய வகையில நம்மை அதை அழைத்து செல்லும் என்று ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் எச்சரிக்கிறார்கள். ஆக அன்பிற்குரிய சகோதர சகோதரிகளே, ஒற்றுமையை பார்த்து பேசக்கூடியவர்களிடத்தில் நாம் சொல்லக்கூடிய ஒரே பதில் எதில் ஒற்றுமைப்பட வேண்டும் என்பதைத்தான் நாம் அவர்களுக்கு வலியுறுத்தி கூறுகிறோம். ஆனால் இன்றைக்கு நாம் ஏகத்துவ கொள்கையில் ஒன்றுபட்டு விட்டோம். ஒன்றுபட்ட பிறகு இந்த ஒற்றுமை நம்மிடத்தில் மிக மிக முக்கியம். சுருக்கமாக சொல்வதென்றால் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் ஒரு உடம்பை போன்று நீங்கள் இருங்கள் என்று சொன்னார்கள். நாமெல்லாம் எப்படி இருக்கணும்னா ஒரு உடம்பு மாதிரி. உடல்ல கையில ஒரு பாதிப்பு வருது, இன்னொரு கை எனக்கு என்னன்னு சும்மா இருக்காது, மற்ற உறுப்புகள் அமைதியாக இருக்காது, அதற்காக பாடுபடும். ஒரு உறுப்பு இன்னொரு உறுப்பையே தாக்காது, இன்னொரு உறுப்புக்கு கெடுதல் செய்ய வேண்டும் என்று நம்முடைய மனம் நினைக்காது. எல்லாம் ஒரே மாதிரி இருக்கும், எல்லாம் ஒரே மனப்பான்மையில இருக்கும். இப்படி ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் நமக்கு அற்புதமான உதாரணங்களை எல்லாம் சொல்லி ரொம்ப இணக்கமாயிருங்க. எந்த அளவுக்கு இணக்கமா இருக்கணும், எந்த அளவுக்கு ஒரு முஸ்லிமுக்கு நாம் கெடுதல் செய்யக்கூடாது, தீங்கு நினைக்க கூடாது. அவரை பார்த்து விளையாட்டுக்கு கூட ஒரு ஆயுதத்தை காட்டி மிரட்டக்கூடாதா? வேணுக்குனே இல்ல, ஒரு விளையாட்டுக்கு கூட கத்தியை வச்சு குத்துற மாதிரி இப்படி செய்யாதீங்க என்று ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் நமக்கு போதிச்சிருக்காங்க. இப்படி எத்தனை வழிமுறைகளை நாம சொல்றது, நிறைய இணக்கத்தை ஏற்படுத்தக்கூடிய, நமக்கு மத்தியில் அன்பையும் பண்பையும் பாச பிணைப்பையும் ஏற்படுத்தக்கூடிய அற்புதமான வழிமுறைகளை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் நமக்கு சொல்லி தந்திருக்கிறார்கள். இறுதியாக ஒரே ஒரு செய்தியை மட்டும் சொல்லி என்னுடைய உரையை நான் முடித்துக் கொள்கிறேன்.
நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்துல ஒரு சஹாபி வர்றார். இந்த ஹதீஸ் அஹமதுல பதிவு செய்யப்பட்டிருக்கு. ஒரு சஹாபி வர்றார். நபி அவர்கள் அவரை பார்த்து சொன்னார்கள், இவர் சொர்க்கவாசி என்று ரசூல் ஸல்லல்லாஹு முன்னறிவிப்பு செய்யறாங்க. 3 முறை இந்த மாதிரி வரும்போதும் நபி அவர்கள் இதே மாதிரி இவர் சொர்க்கவாசி சொர்க்கவாசி என்று அவருக்கு நன்மாராயம் கூறுகிறார்கள். அப்துல்லா பின் அம்ர் பின் ஆஸ் இதை பார்க்கிறாங்க. இந்த மனுஷர் ரசூல் ஸல்லல்லாஹு சொர்க்கவாசின்னு சொல்றாங்களே, அப்படி இவர் என்ன செய்யறாருங்கிறத நம்ம பார்ப்போம், கண்டுபிடிப்போம், அவர் கூட 3 நாள் தங்குவோம், சொர்க்கவாசி ஆகிற அளவுக்கு இவர் அப்படி என்னத்தான் செய்யறாரு அதை பார்ப்போம் சொல்லி அப்துல்லா பின் அம்ர் பின் ஆஸ் அந்த சஹாபியோட 3 நாள் தங்குறாங்க. தங்கி பார்த்தா அவங்க பெரிய அளவு வணக்க வழிபாடு இல்ல, நைட்டெல்லாம் நல்லா தூங்குறாங்க. ஃபஜருக்கு வாங்க சொன்ன உடனே எந்திரிச்சு சுன்னத்தான தொழுகையை தொழுதுட்டு ஃபஜர் தொழுதுட்டு தொழுகிறாங்க. இதுதான் உண்டு. 3 மணிக்கோ 2 மணிக்கோ இரவெல்லாம் நின்று வணங்குறதோ அதெல்லாம் அந்த சஹாபிட்ட இல்ல. 3 நாள் இதை பார்த்துட்டு அப்துல்லா பின் அம்ர் பின் ஆஸ் ரலியல்லாஹு அவர்கள் அந்த சஹாபியை பார்த்து கேட்டாங்க, ரசூல் ஸல்லல்லாஹு உங்களை சொர்க்கவாசின்னு சொன்னாங்களே, அப்படி ஒண்ணு நீங்க பெருசா செய்யலையே, நான் பார்த்த வரைக்கும் ஒண்ணு இல்லையே அப்படின்னு கேட்கிறாங்க, குறிப்பிடுறாங்க. அப்போ அந்த சஹாபி சொன்னாங்க, மாஹுவ இல்லாம ராய்த்த, நீங்க பார்த்ததை மட்டும்தான் நான் செய்யறேன், ஆனா ஒரு விஷயத்துல நான் ரொம்ப உறுதியா இருக்கிறேன், ஒரு விஷயத்துல நான் ரொம்ப தெளிவாக இருக்கிறேன். அது என்ன விஷயம்? கைர் அன்னி லம் அஜிது ஃபி நஃப்ஸி லி அஹதி மினல் முஸ்லிமீன ரஷன், முஸ்லிம்கள் யாருக்கும் நான் கெடுதல் நினைக்க வேண்டும், மோசடி செய்ய வேண்டும் என்று என்னுடைய மனதில் நான் உணர்ந்தது கூட இல்லை. வணக்க வழிபாடுகள் கம்மிதான், கடமையான தொழுகைகள் நிறைவேற்றுவேன், உபரியான வணக்கங்கள் கம்மிதான், ஆனால் ஒரு விஷயத்துல நான் ரொம்ப கான்பிடண்டா இருக்கிறேன். என்ன விஷயம்? எந்த முஸ்லிமுக்கும் என்னுடைய மனதால் நான் மோசடி செய்ய வேண்டும் என்று நினைக்கவில்லை. வலா அஹ்சுது அஹதன் அலா கைரின் ஆதாஹுல்லாஹ் இய்யாஹு, அல்லாஹ் ஒருவருக்கு ஒரு நன்மையை வழங்கி இருந்தால் அதற்காக அவரை பார்த்து நான் பொறாமைப்படவும் இல்லை என்று நபி அவர்கள் அந்த சஹாபி சொல்றாங்க. இப்படி இந்த சஹாபி சொர்க்கவாசியாக ஆயிருக்காருன்னா எல்லாத்துக்கும் அடிப்படை என்ன? மனசுல குரோதம், பகைமை, வெறுப்புணர்வு, சண்டை சச்சரவுகள் எல்லாவற்றையும் களைந்து விட்டு அவர் ஒரு சகோதரத்துவத்தோட அந்த சஹாபி நடந்து கொண்டார். இன்னையில இருந்து நம்ம முடிவெடுக்கணும். எப்பயுமே நம்ம உறுதியா இருக்கணும். என்ன உறுதியா இருக்கணும்? இது நாள் வரைக்கும் என்னுடன் இந்த கொள்கையில் இணக்கமாக இருக்கக்கூடிய சகோதரனுக்கு மத்தியில், எனக்கு மத்தியில் ஏதாவது பிணக்கு இருந்தால், ஏதாவது சண்டை சச்சரவுகள் இருந்தால், ஈகோ பிராபலங்கள் இருந்தால், குறைகள் இருந்தால் இதோடு நம்ம அதை களைஞ்சுக்கிறணும், இதோடு அதுக்கு முடிவு கட்டணும். இத மனசுல நம்ம வச்சுக்கிட்டே இருந்தோம்னா மிகப்பெரிய அளவுல நம்ம ஒருபோதும் தௌஹீதுல ஒரு எழுச்சியை பார்க்க முடியாது. இந்த எழுச்சிக்கு அடிப்படை அஸ்திவாரம் இஹ்லாஸ், மன தூய்மை, நமக்கு மத்தியில ஒரு இணைப்பு. அந்த இணைப்புக்கு நாம் எல்லாம் இப்போது சகோதரர்களாக மாறணும். சண்டை சச்சரவு இருந்தா கைகளை கொடுத்து நாம் பேசிக்கொண்டு சலாம் கூறிக்கொண்டு சகோதரர்களாக அல்லாஹ்வுடைய இந்த மார்க்கத்துக்காக ஓர் அணியில் திரண்டு நாம் அனைவரும் பாடுபடக்கூடிய மக்களாக அல்லாஹ் உங்களையும் என்னையும் அனைவரையும் ஆக்கி வருவானாக. வாஹிருதா.
தமிழ்நாடு தௌஹித் ஜமாஅத்தின் ஆதரவற்றோர் இல்லம். இறைவனுக்கு செய்ய வேண்டிய கடமைகளுக்கு அடுத்தபடியாக பெற்றோரை பேணுவது பற்றி இஸ்லாம் அதிகமாக வலியுறுத்துகிறது. பெற்றோரை பேணாதவர்கள் மறுமையில் வெற்றி பெற முடியாது என்று இஸ்லாம் அறிவுறுத்துகிறது. ஆயினும் இஸ்லாத்தின் இந்த கட்டளையை சில முஸ்லிம்கள் அலட்சியம் செய்து பெற்றோரை வீட்டை விட்டு விரட்டுகின்றனர். பெற்றோரை பிச்சைக்காரர்களாக மாற்றுகின்றனர். இந்த அவல நிலைக்கு பரிகாரம் காணும் வகையில் முதியோர் ஆதரவு இல்லத்தை தமிழ்நாடு தௌஹித் ஜமாஅத் நடத்துகிறது. தாயன்புடன் உணவு, உடை, மருத்துவம் உள்ளிட்ட 24 மணி நேரமும் செவிலியருடன் கூடிய பராமரிப்பு மற்றும் தனி ஆம்புலன்ஸ் வசதி இவை அனைத்தும் முற்றிலும் இலவசமாக செய்து தரப்படுகிறது. அனாதைகளை அரவணைப்பவரும் நானும் சொர்க்கத்தில் இணைந்திருப்போம் என்ற நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் அமுத மொழியை ஏற்று அனாதைகளை அரவணைக்கும் இல்லமும் தமிழ்நாடு தௌஹித் ஜமாஅத் நடத்தி வருகிறது. இப்பணியை தொடர்ந்து செய்திட உங்கள் நன்கொடைகளையும் ஜகாத்தையும் தாராளமாக வாரி வழங்குமாறு கேட்டுக்கொள்கிறோம். உங்களது நன்கொடைகளை டிடியாகவோ செக்காகவோ மணி ஆர்டராகவோ அனுப்பலாம். டிடி அனுப்புபவர்கள் தமிழ்நாடு தௌஹித் ஜமாத் வங்கி கணக்கு எண் 788274827, இந்தியன் வங்கி மண்ணடி கிளை என்ற பெயரில் எடுத்து அனுப்ப வேண்டிய முகவரி தமிழ்நாடு தௌஹித் ஜமாத் மாநில தலைமையகம், 30 அரண்மனைக்காரன் தெரு, மண்ணடி, சென்னை 1. போன் 044 25215226.
الله أكبر، الله أكبر.